பேரா மாநில சுற்றுலா ஆண்டை முன்னிட்டு அடுத்த ஆண்டு தேசிய அளவிலான குறுக்கோட்ட போட்டி ஒன்றை இங்கு பத்து கஜாவில் நடைபெற ஏற்பாடு செய்யுமாறு பத்து கஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு கேட்டுக் கொண்டார். முன்னதாக இங்கு ஜெலாபாங்கில் பேரா மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான குறுக்கோட்ட போட்டியை நிறைவு செய்து வைத்த முன்னாள் மனிதவள அமைச்சருமான அவர், இதன் மூலமாக பத்து கஜா மாவட்டம் பிரசித்தி பெறுவதோடு அதிகமான சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இதுபோன்ற போட்டிகள் மாணவர்கள் மத்தியில் ஆர்வத்தை அதிகரிப்பதுடன் விளையாட்டுத் துறையில் திறமைகளை வளர்த்துக் கொள்ளவும் நல்லதொரு வாய்ப்பாக அமையும் என சிவகுமார் குறிப்பிட்டார். மாநில அளவில் இருபத்து மூன்று தமிழ் பள்ளிகளை பிரதிநிதித்து ஆண்கள், பெண்கள் என சுமார் முன்னூற்று இருபது மாணவர்கள் பங்கெடுத்த இப்போட்டியை ஈப்போ கருடன் திடல்தட விளையாட்டு சங்கம் மற்றும் பத்துகஜா நாடாளுமன்ற மக்கள் சேவை மையமும் இணைந்து நடத்தியது. இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் ஒட்டுமொத்த வெற்றி அணியாக கிளேபாங் தமிழ் பள்ளி வாகை சூடியது. இதனிடையே சிறந்த தடகள வீராங்கனையாக ஆண் பிரிவில் ஆயர்தாவர் தமிழ் பள்ளி மாணவர் நரேன் ரவி, பெண் பிரிவில் கிளேபாங் தமிழ் பள்ளி மாணவி வாஷினி விஷ்ணு ஆகிய இருவரும் தேர்வாகினர்.
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணன், கருடா ஓட்ட பங்கிய ஓட்டப்பந்த சங்க தலைவர். ஓகே, இன்று வந்து நமது க சங்க இயக்கத்தின் ஏற்பாட்டில் பேரா மாநில அளவில் குறுக்கோட்ட போட்டி நடைபெற்றதற்கு நடைபெற்றது. அதற்கு முழு ஆதரவு வந்து ஒய் பி சிவகுமார் அவர்கள் முழு தொகையை ஏற்றுக்கொண்டு இது சிறப்பாக நடைபெற உதவி செய்தார். அவர் பணம் மட்டுமல்ல, அவர்களுடைய செயலாளர்களும் கடிதம் போன்றவற்றை நமக்கு கொடுத்து ஆதரவு கொடுத்தார்கள். அவர்கள் தொடர்ந்து எங்களை வந்து தேசிய அளவில் செய்யும்படி கேட்டுக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் முயற்சி எடுப்போம். இது வந்து அடிப்படையில் நமது இந்திய மாணவர்கள் வளர்ச்சியும் அவர்களுடைய சிறு வயதிலே இது மாதிரி போட்டியில் ஈடுபட்டு அவர்கள் தொடர்ந்து இது மாதிரி இதில் ஈடுபட்டால் கெட்ட வழியில் போக வாய்ப்பில்லை. இதை இந்த வாய்ப்பை கொடுத்த ஒய் பி சிவகுமார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கிளப் கருடா இப்போ அவங்களோட ஏற்பாட்டில் இன்னைக்கு என்னுடைய சேவை மையத்தில், ஜலாப்பாங் சேவை மையத்தில் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஓட்ட பந்தயத்தில் வந்து இருபத்தி மூணு தமிழ் பள்ளிகள், பேராக் மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி மூணு தமிழ் பள்ளிகள் வந்து பங்கேற்றிருக்கு. மொத்தம் முந்நூற்றி இருபது மாணவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும் அவருடைய ஏற்பாட்டு குழுவை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரியான நிகழ்ச்சி வந்து இன்னும் நிறைய மாநில ரீதியிலையும் நேஷனல் லெவல்லையும் வந்து ஏற்பாடு செய்யணும். நான் வந்து அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறேன், அடுத்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு இந்த குறுக்கோட்ட ப பந்தயத்தை வந்து தேசிய ரீதியில் வந்து பேராக் மாநிலத்தில் அதை என்னுடைய நாடாளுமன்றத்தில் பத்து கஜா நாடாளுமன்றத்தில் வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். இதுக்குள்ள எல்லா முயற்சியும் அவங்க எடு எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வகையில் நிறைய மாணவர்களுக்கு, குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வந்து நம்ம ஊக்கம் கொடுத்து அவங்கள வந்து பழையபடி நமக்கெல்லாம் தெரியும், ஒரு காலத்தில் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து நிறைய இந்த லாங் டிஸ்டன்ஸில் வந்து பேர் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப பா காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா அதில் வந்து ரொம்ப அந்த திறமை வந்து குறைஞ்சிக்கிட்டு போகிற மாதிரி நமக்கு ஒரு தோணுது. ஸோ இந்த முயற்சி எடு எடுக்கிற வழியாக அடுத்தடுத்த வருகின்ற காலகட்டங்களில் நம்ம வந்து இன்னும் அதிகமான இந்தியர்கள் வந்து இந்த மாதிரியான போட்டிகளில் கலந்து இன்னும் சிறப்பாக வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.